வீரவநல்லூரில் பள்ளி மாணவன் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்ட நிலையில் நள்ளிரவு பள்ளி வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் அருகே தனியார் பள்ளியில் சபரிகண்ணன் என்ற மாணவன் 10ஆம் வகுப்பு படித்து வந்தான். இவன் ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக ஆசிரியர்கள் கண்டித்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த நிலையில் விஷம் அருந்திவிட்டு பள்ளிக்கு வந்த மாணவன் மயங்கி விழுந்தார். இதையடுத்து சேரன்மாதேவி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக மதுரை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சபரிகண்ணன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து பள்ளி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்நிலையில் நள்ளிரவில் பள்ளி வளாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 2 பேருந்துகளை மர்ம நபர்கள் தீயிட்டு கொளுத்தியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அங்கே வந்து எங்களுக்கு போஸ்ட்மார்ட்டத்துக்காண்டி ஒரு எஃப்ஐஆர் கொண்டு வந்து காட்டுதாங்க. அந்த எஃப்ஐஆரில் அவங்க வேறு எந்த இன்டிமேஷனுமே இல்லை. பையன் தீய பழக்கத்துக்கு அடிமை ஆகிட்டான். ஸ்கூலையோ அவங்க எதை பற்றியுமே அவங்க பேசவே இல்லை. முழுக்க முழுக்க நிர்வாகத்தினரால் தம்பி அழுத்தம் கொடுத்ததால தான், டீச்சர்ஸ் நிர்வாகம் எல்லாம் சேர்ந்து அழுத்தம் கொடுத்ததால தான் அவன் மருந்து குடிச்சிட்டான்.